மகத்தான மாசி மாதம் சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதுதான் பார்க்க போகிறோம். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் ஏ எஸ் சிவகுமார். ஜோதிட ஆலோசனைக்கு nine seven five one double two double six seven eight என்ற எண்ணிற்கு அழைக்கவும். சிம்ம ராசிக்கான மாசி மாத ராசி பலன். மகம், பூரம், உத்திரம், முத்திரத்தோட முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய அந்த சிம்மராசி நேயர்கள். குரு, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த மூன்று முக்கிய கிரகங்களுமே இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பண வசதி போதுமான அளவில் இருக்கும். நினைத்தவை நடக்கக்கூடிய காலமாக இருக்கணும். ஒரு பொற்காலம் இந்த மாதம் அப்படின்னே நீங்கள் எடுத்துக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பழைய கடன்களை அடைக்க முடியும். அவற்றை அடைத்து ஒரு நிம்மதி அடையலாம். விவாக முயற்சிகளில் நல்ல வரன் அமையும். அப்போ இது போல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே நிகழும். அவற்றின் காரணமாக சுப செலவுகள் உங்களுக்கு இருக்கும். வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால் செலவுகளை சமாளித்து விடுவீர்கள். ராகு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் ஏதேனும் ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட்டு பின்பு குணமாகும். கலத்தரஸ்தானமாகிய கும்பத்திலே சனி பகவான் ஆட்சி புரிவதால் மனைவியின் உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேரங்களில் வாகனங்கள் ஓட்டும்போது மிக மிக கவனமாக இருத்தல் என்பது அவசியம். விபத்துகள் ஏற்படுவதற்கு கிரக ரீதியில் சற்று வாய்ப்புகள் உள்ளது. எச்சரிக்கை தேவை. உத்தியோகம் பார்க்கும் இடத்துல அனைவருடன் விட்டு கொடுத்து செல்வது நன்று. சற்று அனுசரித்து போகணும் எல்லாத்துக்கிட்டும். அன்றாட கடமைகளில் கவனமாக இருப்பது முக்கியம். சின்ன தவறுமே பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் இருக்கிறது. மேலதிகாரிகள் உங்களிடம் நியாயமாக நடந்து கொள்ளாவிட்டாலும் நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் உங்களுடைய கருத்துக்களை அங்கே எடுத்துச் சொல்ல வேண்டும். கடமைகளில் மனத்தை எப்போவுமே செலுத்தணும். சரியான கடமை சரியாக செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வேலைக்கு உண்டான ரிவார்டு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். புதிய வேலைக்கு, குறிப்பாக வெளிநாடுகளில் பணியாற்ற விருப்பம் இருப்பவர்களுக்கு வெளிநபர்களிடமே பணம் கொடுக்க வேண்டாம். இதை நீங்கள் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்க எட்டாம் இடத்துல சக்தி வாய்ந்த ராகு அமர்ந்து இருக்கக்கூடிய இந்த நிலையிலே சனி பகவானும் உங்களுக்கு சற்று சாதகமாக இல்லை. நீங்கள் வியாபாரப்படுத்தும் சந்தை நிலவரத்தை உன்னிப்பாக கவனித்து தீர விசாரித்து அதற்கேற்றாற்போல் உற்பத்தியை குறைப்பதோ அதிகப்படுத்துவதோ வச்சுக்கணும். ஒரு வியாபாரியாக இருந்தாங்கன்னா அந்த சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உங்கள் வியாபார உத்தியை செய்து கொள்ள வேண்டும். சில பொருட்கள் விலை கம்மியாக இருக்குன்னு நிறையா வாங்கக்கூடாது. ஏன்னா மேலும் விலை குறையலாம். அதே போல் விலை அதிகமாக நீங்கள் வாங்கிடக்கூடாது. ராகுவின் நிலையினால் உற்பத்திக்கு அவசியமான அந்த மூலப்பொருட்களின் விலை பல மடங்கு உயர்ந்து விடக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இந்த மாதத்தில் வந்து கூட்டாளிகளால் கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படும். கடையை டெவலப்மெண்ட் பண்ணலாம், விஸ்தரிப்பு பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கொஞ்சம் அந்த ஆசையை சற்று குறைத்துக் கொள்ளுங்கள். இந்த மாதம் அதற்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. எளிதில் பண விஷயத்தில் யாரையும் நம்பிட வேணாம். யாரை நம்பியும் நீங்கள் பணம் கொடுப்பதோ மற்றவர்களுக்காக நீங்கள் ஜாமீன் போடுவதோ இந்த விஷயங்களை நீங்கள் செய்யாதீங்க. கலைத்துறையினர் சுக்கிரன், செவ்வாய், குரு இந்த மூன்று கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தேடி வரும் வாய்ப்பை இப்போ நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது ஒரு அரிய சந்தர்ப்பம். பெயர், புகழ், பணம் இந்த மூன்றையுமே பெற்றுத்தரக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனாலே வருமானம் உயரும். அஷ்டமஸ்தானத்துக்கு மட்டும் ஒரு சிறிய தோஷம் இருப்பதால் கடினமான கதாபாத்திரங்கள் நடிக்கும்போது மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். சுக்கிரன் செவ்வாய் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சுபபலம் பெற்றுள்ளதால் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் அதிகரிக்கும். இதை நீங்கள் இப்போ பயன்படுத்திக்கலாம். தேர்தல் நேரம் இல்லையா, இதை நீங்கள் பயன்படுத்தி வெற்றிகளை வாகை சூடலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய விஷயங்களை உங்கள் கருத்துக்களை மேல்மட்ட தலைவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ இந்த மாதம் நீங்கள் சொன்னீங்கன்னா அதை ஏற்றுக்கொள்வார்கள். மக்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அவற்றின் காரணமாக உங்களுக்கு ஒரு செல்வாக்கு உயரும். எதிர்கால அரசியல் வெற்றிக்கும் வாய்ப்பிற்கும் இது ஒரு இந்த மாசி மாத கிரகணங்களை வழிவகுக்கும். படிக்கின்ற மாணவ மாணவியர் மாணவியர்களுக்கு முக்கிய கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. புத பகவான் உங்களுக்கு நல்ல கல்வி கொடுப்பார். புத்தகத்தை கையில் எடுத்தாலே கொஞ்சம் ஒரு மாதிரி அதை படிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு உருவாகும். விவசாயத்துறை நாட்டிலே மிக முக்கியம் ப முக்கியமாக பார்க்கணும்னு விவசாயம்தான். ஒரு காலத்தில் ஜோதிடம் என்பது விவசாயத்திற்காக தான் அதிகமாக பார் பார்க்கப்பட்டது. செவ்வாய், சுக்கிரன் ஆக இந்த இரு கிரகங்களும் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சல், உழைப்புக்கேற்ற வருமானம் இந்த மாதம் கிடைப்பது நிச்சயம். அடிக்கடி உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படும். அதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். சில நேரத்தில் நம்மளுடைய தோட்டங்களுக்கு, வயலுக்கு சென்று வேலை செய்ய முடியாத அளவுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் வரும். சின்ன சின்ன ஆரோக்கிய குறைவு, சின்ன சின்ன மருத்துவ செலவு வரும். இதை வந்து நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். அல்லது உங்களுக்கு இல்லை அப்படின்னா கால்நடை பராமரிப்பு, விவசாயிகள் வந்து கால்நடை வச்சுருந்தாங்கன்னா அந்த கால்நடைக்காக சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு சுக்கிரன் மற்றும் குரு ரொம்ப ஆதரவாக இருக்குது. இந்த ரெண்டு கிரகங்களும் பெண்கள் ஜாதகத்தில் ஆதரவு அளிக்கிறாங்க. அவர்களுடைய நிலை மிக சுபத்துவமாக இருக்குது. புதிய ஆடைகள் வாங்கலாம், புதிய அணிகலன்கள் வாங்கலாம், மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்ப சூழ்நிலை மனதிலே நிறைவை உண்டாக்கும். கணவர் மனைவியிடையே ஒற்றுமை உருவாக்கும். வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய பெண்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் செலவுகளை சிக்கனமாக செய்ய வேண்டும். எதிர்காலத்திற்கென்று சேமிப்பை இந்த மாதம் நீங்கள் உருவாக்குங்க. சுபபலம் பெற்றுள்ள கிரகங்களில் இருக்கும்போது அந்த சேமிப்பை உருவாக்குனீங்கன்னா உங்களுடைய சேமிப்பு பன்மடங்கு உயரும். பொதுவாகவே இந்த சிம்ம ராசி நேயர்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, மாலை நேரத்தில் பிரதோஷ காலத்தில், ஏன்னா இது ஒரு பரிகாரமாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யலாம்னா, மாலை நேரத்தில் அந்த பிரதோஷ காலம், பிரதோஷ காலம் என்பது மாலை நாலரைலேருந்து ஆறு வரைக்கும். அப்போ இந்த காலத்தில் ஐந்து விளக்குகளில் ஐந்து விளக்கு நெய் விளக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று பிரதோஷ காலத்தில் ஐந்து விளக்கு போட்டுவாங்க. உங்கள் எண்ணம் இன்னமும் வெற்றிகரமாக ஈடேறும். நீங்கள் நினைத்தது நடந்து உங்களை இது வெற்றி பாதை பாதைக்கு அழைத்து செல்லும். இந்த மாதம் வந்து உங்களுக்கு அனுகூலமான தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மாசி மாதம் மூன்றாம் தேதி, ஐந்தாம் தேதி, பத்தாம் பத்தாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினேழாம் தேதி, பத்தொம்போதாம் தேதி, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு, முப்பது. இந்த தேதிகளில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றி சூடி கொடுக்கும். சந்திராஷ்டம தினங்கள் என்பது பார்த்திங்கன்னா மாசி மாதம் ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி அன்னைக்கு இருக்குது. மறுபடியும் இந்த மாத கடைசியில் மாசி இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, இருபத்தி ஒம்போதாம் தேதி மிட் நைட், அதாவது பின்னிரவு வரை இருக்கும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற மிகுந்த மாதமாக தான் பார்க்குறேன். அற்புதமான மாதம். எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.